குரு வருகிற ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்கரகதியில் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு அவர் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தொண்ணூற்றி ஆறு நாட்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். பின் நேர்கதியில் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எண்பத்தி ரெண்டு நாட்கள் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். மொத்தம் நூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் மிதுனம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் பலன்களை ஆக இப்பொழுது பார்ப்போம். குரு மிதுனத்தில் சஞ்சரிக்கும் இந்த நூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் குரு பலம் பெறும் ராசிகள் ரிஷபம். ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையில் குருவுக்கு உண்டு. இவை குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டு. ரிஷபம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பலம் ஏற்படுவதால் ஒரு எண்பது சதவீதம் நன்மையான பலன்கள் ஸ்தான பலம் ரீதியாகவும் ஏற்படும். அனைத்து வித யோக பலன்களும் உங்களுக்கு ஏற்படும். ஆறாம் இடம் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வருவார். வளர்ச்சி கடன் உதவிகள் கிடைக்கும். எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அசுப பலன்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். வெளிநாடு வெளியிடம் வகையில் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். எதிர்பாராத தன யோகங்களும் கிடைக்கும். பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் மேன்மை சிறப்பாக இருக்கும். மேலும் சம்பாத்திய வகையில் உள்ள வேலை, தொழில், வியாபாரம் ரீதியிலும் சம்பாத்திய மேன்மை ஏற்படும். காரிய வெற்றிகளும் சிறப்பாக இருக்கும். பெற்றோர்களின் அனுகூலம் ஆசீர்வாதங்களும் கூடுதலாக கிடைத்திடும்.